வணக்கம். எப்படி ஸ்னோ கட்டி இது பார்க்கலாம். இது கிரவுண்டெல்லாம் எப்படி இதாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஸ்னோவாக அழகாக காலை சூரியனோட இந்த அப்படியே ஸ்னோவெல்லாம் ரோட்டெல்லாம் கிளியர் பண்ணி அழகாக இருக்குது. ட்ரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்னோக்கள் இருக்குது, இலைகள் இல்லை, எல்லாம் அப்படி இருக்கும். எல்லாம் ஏப்ரல் மாதத்தில் பேக் டு நார்மலுக்கு வந்துடுவாங்க. இப்போ தான் சூரிய வெளிச்சம் இப்படியே வந்தோன்றிருக்கு, அழகாக இருக்குது. இதெல்லாம் மிஷின் போட்டு தான் கிளியர் பண்ணுவாங்க ரோட்டெல்லாம். இதில் புள்ளிகள் வந்து சறுக்கி விளையாடுவாங்க இந்த பள்ளத்தில் மேலே இருந்தால். அதில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் இந்த நடக்கிற தடயங்கள் இருக்குது. இப்பயும் சாடை சாடையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்னோ அடித்து கொண்டு இருக்குது. Super fantastic. இப்படி ஒரு அழகாக ஏசியாவில் இருக்கிற ஆட்கள் வந்து பார்ப்பாங்க. நாங்கள் கனடாவில் இருக்கிற ஆட்கள் குளிருது குளிருது அப்படி என்று சொல்லிட்டு காருக்குள்ளே இருந்துருவோம். மற்ற ஆட்கள் வந்து விளையாடி இதை என்ஜாய் பண்ணி நடந்து திரிஞ்சு இந்த இடங்களை பார்த்து அப்படி என்று இது பண்ணுவாங்க. ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. Take care.